பேயோட சேர்ந்துருச்சுன்னு அர்த்தம். பேயனா என்றால் இன்னொரு பேயோடு சேர்ந்தவன் அர்த்தம். யார் இன்னொரு பேய்? பகவான் தான் இன்னொரு பேய். பேய் என்றாலும் பித்தன் என்றாலும் சைவத்திலேயே எடுத்த எடுப்பிலேயே சுந்தரன் என்ன சொல்றாரு? பித்தா பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா, பேயனாய் பேச்சு முலை சுவைத்தவன் சொல்றாரு. பேயனாய் ஒரு பேச்சுன்னு தெரிஞ்சு பூதனையினுடைய பாலை குடிச்சவன் இவன் ஒரு பேயன் தானே. அப்ப பேயனுக்கு பேயன் தானே பிடிக்கும். அதனால பகவானே ஒரு பிசாசு பேயன், நான் ஒரு பிசாசு பேயன். என்ன அவன் நினைக்கிறான், நான் அவனை நினைக்கிறேன். நான் அவனை நினைக்கிறேன், அவன் என்னை நினைக்கிறான். பேயனாய். அதனால என்ன சொல்றாரு, இதை பாருங்க, நீ பெரியவனா நான் பெரியவனான்னுட்டு இங்க லாவணி பாடுறதுல ஒன்றும் விஷயம் கிடையாது. என்னை பார்த்தா உங்களுக்கு பேயனா தெரியுது, உங்க எல்லாரையும் பார்த்தா எனக்கு பேயனா தெரியுது. ஒரு முடிவுக்கு வந்துருவோம். இது பஞ்சாயத்து வச்சு தீக்கிற பேச்சே கிடையாது. பேயனே எனக்கு யாவரும் யானும் போர் பேயனே பிறர்க்கும் இது பேசியன். இதை பத்தி மேல பேச, நான் பிசாசு தான் உங்களை பொறுத்த வரைக்கும். உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பிசாசா தெரியுது, ரைட்டா? நான் பேயனாய் போயிட்டேன், நீங்களும் பேயனா போயிட்டீங்க. நான் பேயனாய் ஒழிந்தேன் எம்பிரானுக்கு, நீங்கள் பேயனாய் ஒழிந்தீர்கள். அவர் சொன்னார் இல்லையா, ஐஸ்வர்யார்த்திகள் போன்ற உலகியல் விஷயத்திலே ஈடுபட்டவர்கள், நீங்க அதிலே இருங்க, நான் இதிலே இருக்கிறேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போயிட்டேன். பேயனாய். அப்ப பேயனாய் என்றால் ஒன்றையே பிடித்து கொண்டிருக்கிறவர்கள், வேறு ஒன்றும் சிந்தையே இல்லாது இருக்கிறவர்கள். இவர் பேயனா, இவர் பேயனா தான் இருந்திருக்கிறார். ஆழ்வாரை எடுத்தாலே அவர் ஆரம்பத்திலிருந்தே பேய்த்தன்மை உடையவராக தான் இருக்கிறார். அதாவது மாறுபட்டு இருந்திருக்கிறார், உலகியலுக்கு மாறுபட்டு இருந்திருக்கிறார். அவர் அரசாட்சி செய்த மாதிரியே எல்லாம் செஞ்சாரு. செஞ்சாலும் கூட 24 மணி நேரம் அவர் எப்படி பண்ணாரு? ராம பஜனம், பாகவதர் கூட சல்லாபம், இதை தான் வச்சுக்கிட்டு இருந்தார். ஏன்னா அவரு தினே தினே ரங்கே யாத்திரைன்னுட்டு காலையில ஏந்திச்ச உடனே காரை நிறுத்தி ஸ்ரீரங்க யாத்திரை கிளம்பிடுவாராம். அதுக்குள்ள அவருக்கு ஒரு அரசியல் பணி கொடுத்து நிறுத்தி வச்சுப்பாங்களாம் அவருடைய வாழ்க்கை வரலாறுல. இத முதல் பதிகத்திலே இதுதான் எழுதுறாரு. இருளிரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெற்றி இனத்துத்தி அணிபணங்கள் ஆயிரங்களார்ந்த அரவரச பெருஞ்சோதி அனந்தனென்னும் அணிவிளங்கும் உயர்வெள்ளை அணையை மேவி திருவரங்க பெருநகருள் தென்னீர் பொன்னி திரைக்கையால் அடிபருட பள்ளி கொள்ளும் கருமணியை கோமளத்தை கண்டு கொண்டு என் கண்ணினைகள் என்று கொலோ கழிக்கும் நாளே.
தூராத மனக்காதல் தொண்டர்தங்கள் குழாம் குழுமி திருப்புகழ்கள் பலவும் பாடி ஆறாத மனக்களிப்போடு அழுத கண்ணீர் மழை சோர நினைந்துருகி ஏத்தினாலும் சீரார்ந்த முழவோசை பறவை காட்டும் திருவரங்க தரவணையில் பள்ளி கொள்ளும் போராழி அம்மானை கண்டு துள்ளி பூதலத்தில் என்று கொலோ புரளும் நாள். அப்ப உலகில எந்த ராஜாவது அப்படி இருப்பாரா? அப்ப இவர் அப்படிதான் இருக்கிறார். இன்னொரு நிகழ்ச்சி இருக்கு. ராமாயணம் கேட்கிறார். எல்லாரும் நம்மளும் தான் ராமாயணம் கேட்கிறோம். என்னைக்காவது நமக்கு உணர்ச்சி வந்திருக்கா? ஆனா அவர் ராமாயணம் கேட்கிறார். கேட்கும் பொழுது கரதூஷண வதத்தை பற்றி அந்த பௌராணிகர் புராணத்தை சொல்லவர் சொல்லும் பொழுது அப்படியே உத்து பார்க்கிறார். என்ன ராஜாவுக்கு முகமெல்லாம் மாறுது, அத்தனை பேரும் உன்னா எப்படா சுண்டல் வரும், அரை மணி நேரத்துல காப்பி வருமான்னு தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவர் அப்படியே பௌராணிகரை பார்க்கிறார். தன்னை மறந்தார், தான் வஞ்சிக்களத்தில் இருப்பதையும் மறந்தார், தான் சேர நாட்டு மன்னன் என்பதையும் மறந்தார். ராமனுக்கு தான் உடனடியாக தன்னுடைய படையை எடுத்துக்கொண்டு கூட சென்று அவனுக்கு நாம் துணை புரிய வேண்டும் என்ற அமைச்சரை நோக்கி என்னுடைய படை தயாராக புறப்படட்டும் என்றார். அப்ப இவர் என்ன, இவருடைய நிலை எப்பேற்பட்ட நிலை? பேயனாய். இப்படி அரசாங்கத்துல கான்சென்ட்ரேட் இல்லாம இருக்கிறார் மந்திரிகள் எல்லாம் என்ன பண்ணாங்க, அவர் எப்ப பார்த்தாலும் பாகவதர் கூட. ஏன்னா பாகவதர்கள் என்ன அர்த்தம்னா பகவானுடைய அடியவர்கள். பகவான் எங்கே இருப்பான் ஒரு கேள்வி கேட்கும் போது பகவான் எந்த இடத்தில் பாகவதர்கள் இருக்கிறார்களோ அந்த இடத்தில் தான் பகவான் இருப்பான். பகவான் இருக்கிற இடத்துல பாகவதர்கள் இருக்க வேண்டும் கட்டாயமே கிடையாது. தன்னுடைய வீட்டிலே அவர்கள் தியானித்துக் கொண்டிருந்தாலும் கூட அந்த தியானத்திலே வந்தாய் புகுந்தாய் மன்னி நின்றாய் நந்தாத கொழுஞ்சுடரே எங்கள் நம்பி என்று உள்ளே வந்து விடுவார்கள். வைகுண்டேது பரேலோகே ஸ்ரீயாசார்த்தம் ஜெகத்பதிகி ஆஸ்தேர் விஷ்ணுர சிந்தியாத்மா பக்தர் பாகவதை சகா என்னட்டு லிங்க புராணத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு. எப்படி இருப்பான் என்றால் அவன் வைகுண்டத்திலே இல்லை, பக்தர் பாகவதை சகா அவர்களோடு இணைந்து இருப்பான். மம சகா மம பாண்டவா என்கிறான், என்னுடைய நண்பர்கள் பாண்டவர்கள் என்கிறான். பாகவதர்கள் எல்லாம் பகவானுக்கு நண்பர்களாம். அப்படி பாகவதத்தோடு சல்லாபித்துக் கொண்டிருக்கும் பொழுது இவர் அரசாங்க பணியையே கவனிக்க மாட்டேன் என்கிறாரே என்கிறதுக்காக ஒரு பதக்கத்தை கொண்டு போய் திருடி கொண்டு போய் வச்சிடறாங்க. உன் கூட இருக்கிறவன் பாகவதன் தானே, அவன் தான் ஏமாத்தி இருப்பான் அப்படின்னுட்டு ராஜா கிட்ட சொல்லிடுறாங்க. இப்ப ராஜா என்ன பண்ணலாம், எல்லாரையும் கட்டி வச்சு செக் பண்ணுன்னு சொல்லலாம். ஆனா அவர் என்ன பண்ணாரு, போய் ஒரு குடத்தை கொண்டு வாயான்னாரு. அந்த குடத்துல இருக்கிறதுலயே விஷமுள்ள ஒரு பாம்பை போடுன்னு சொன்னாரு. எல்லாம் தடுக்கிறாங்க, ஐயோ நம்மளதான் கையை விட சொல்ல போறாரு போற இருக்குன்ட்டு. அப்ப ஒரு சங்கல்பம் பண்றாரு, இந்த பாகவதர்கள் இந்த தவறான காரியத்தை செய்திருந்தால் இந்த குடத்தில் உள்ள விஷப்பாம்பு என்னை தீண்டட்டும். எல்லாம் பதறும் போது கையை விடுகிறார். ஆரம் கெட பரநண்பர் கொள்ளார் என்று வாரம் கொடு பாம்பில் கைவிட்டவன்.
மாற்றலரை வீரம் கெடுத்தவன் யார் அவரை சொல்றாங்க. இதுக்கு பேர் தான் சங்கல்பம்ங்கிறது. கம்பன்ல காட்டுவார், சார் வந்து இருக்கிறார். கடைசியா இந்திரஜித்த பாணம் கொண்டும் போது எத்தனையோ பாணம், அந்த பாணம் இந்த எல்லாம் இருக்கு. அதுல ஒரு பிறைச்சந்திரவாளி தான் எடுத்து மறைகளே தேரத்தக்க வேதியர் வணங்கற்பால இறையவன் ராமன் என்னும் அங்கே இருந்து வந்தவன் தான் இந்த ராமன் என்று சொன்னால் பிற எயிற்று இவனை கோரி என்று ஒரு பிறைவாளி வாங்கி நிறைவுற வாங்கி விட்டான். யாரு சொல்ற? ஒரு பிறைவாளி, ஒரு அர்த்த சந்திர பாணத்தினாலே அவனுடைய சிற. அப்போ ஒரே ஒரு சங்கல்பம் தான். அதனால்தான் படைக்கும் போது சங்கல்பம்ங்கிறது முக்கியங்கிறது. நம்ம சங்கல்பம் பண்றோம் இல்லையா, மடியில வச்சு, அந்த சங்கல்பம் தான் அங்கே லக்குவணன் பண்றது. எல்லா மறைகளும் யாரை பரம்பொருள் என்கிறதோ, எந்த வேதியர்களெல்லாம் பரம்பொருள் என்று நினைக்கிறார்களோ அந்த பரம்பொருள் தான் ராமனாக இங்கே அவதரிக்கிறான் என்பது சத்தியமானால் இந்த அர்த்த சந்திர பாணமானது இந்த அசுரனை கொல்லட்டும், அவ்வளவுதான். வேற எந்த மந்திரமும் சொல்லல. அதே மாதிரிதான் இவர் சொல்றாரு, இந்த பாகவதர்கள் இதை எடுத்திருந்தால் இந்த விஷப்பாம்பு என்னை கொல்லட்டும். அப்ப என்ன அர்த்தம்? பாகவதர்கள் தவறு செய்ய மாட்டார்கள். ஒரு பாயிண்ட். தவறு செய்தால் அவர்கள் பாகவதர்களாக இருக்க மாட்டார்கள்.